ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் ஒரு சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வாங்கின ஸ்வீட் பொட்டேட்டோஸ் அப்படியே இருந்தது. இன்றைக்கி தான் பேக்கு கட் பண்ணி ஓப்பனே பண்ணுறேன். ஸ்வீட் பொட்டேட்டோஸை எடுத்துக்கிட்டு அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி அதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி ப்ரெஷர் குக்கரில் ப்ரெஷர் குக் பண்ண வச்சாச்சு. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஹெல்த்தியானது, அதுவும் இல்லாமல் நம்ம சாப்பிட்றப்ப நமக்கு நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். சைட் பையில் ஸ்மூத்திக்கான ப்ரிப்பரேஷன் தான் பண்ண போகிறேன். ஸ்மூத்திக்கு நான் வந்து எடுத்துக்கிட்டது அவகோடா அண்ட் பனானா. இதில் ஸ்வீட்காக நான் வேறு எதுவும் ஆட் பண்ணலை, ஏன்னா பனானாவில் இருக்க ஸ்வீட்டே வந்து போதுமானதாக இருக்கும். பனானா வந்து நான் எடுத்தது வந்து செவ்வாழை, அவகோடா, வாழைப்பழம், இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும், ஸ்மூத்தி ரெடி. அடுத்து ஒரு ஃப்ரெஷ்ஷான குக்கும்பர் எடுத்து ஸ்லைசஸாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். சம்டைம் குக்கும்பரோட தோல் ஹார்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை பீல் பண்ணி நான் ஸ்லைஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் ஸ்வீட் பொட்டேட்டோஸ் வந்து வெந்துருச்சு, எடுத்தாச்சு. இப்போ இதோட தோலை வந்து பீல் பண்ணதுக்கப்புறம் இதையும் ஸ்லைஸ் பண்ணி sweet potato smoothie plus cucumber வச்சு ஹோல் மீல் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ஆஃப்டர் that என்னோடய போர்ஷனை நான் எடுத்துக்கிட்டு ரிமைனிங் என்னோடய ஹஸ்பண்டுக்கு பேக் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொடுத்து விட்டேன்.